ஹலோ மக்களை, ஜானகி மாயா செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம ரகுராமும் பஞ்சாயத்தில் செம மாசாட்டு நான் சொன்ன மாதிரியே கார்த்திகை தீபம் அன்னைக்கு இந்த கோவிலோட பூமி பூஜை சிறப்பாக நடக்க தான் போகுது. இது அந்த சிவனுக்கு மேலே ஆன அப்படிங்கிற மாதிரி செம மாசா சொல்கிறாங்க. அதே சமயத்தில் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட பார்வதி ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. இவங்க சொல்கிறதெல்லாம் வச்சு பார்த்தா நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடுமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம ஜானகி வந்து சிவனுக்கு முன்னாடியே போய் நின்று அப்படியே அவங்களோட கஷ்டத்தை எல்லாத்தையுமே சிவனோட காலடியிலே வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு சொல்லிட்டு காட்டித்தான்னு கேட்குறாங்க. ஒரு கட்டத்தில் பார்வதி தான் இதுக்கு எல்லாம் காரணம் நம்ம ஜானகிக்கு தெரிய வர்றது. செம அதிரடியாக வந்து ஜானகி இந்த விஷயத்தில் பார்வதியை சரியாக வெளுத்தெடுத்துட்டாங்கன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம ரகுராம வசுந்தரா கிட்ட நீ வேணும்னா என்னை ஏமாத்திருக்கலாம், என்னதான் நடந்தாலும் என்னோட பரமசிவனை ஏமாற்றவே முடியாது. எப்படி இருந்தாலும் கரெக்டான சமயத்தில் நீயே அந்த பத்திரத்தை கொண்டு சிவனுக்கு முன்னாடி வச்சு இனிமே இந்த இடம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு கதறி அழ போற அப்படிங்கிற மாதிரி நம்ம ரகுராம் அந்த இடத்துல சொல்றாங்க. ஊர் மக்கள் எல்லாருமே ரகுராம் கிட்ட உங்களை போய் இப்படியெல்லாம் ஏமாத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் எல்லாருமே கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல பஞ்சாயத்து கூடுறாங்க. பஞ்சாயத்துல நம்ம ரகுராம் கிட்ட எல்லாரும் வந்து கேள்வி கேட்குறாங்க. இப்போ என்ன பண்றது, பூமி பூஜைக்கு எல்லாமே தயாராகிட்டு இருக்கோம், என்ன செய்யறதுன்னு கேட்கும்போது ரகுராமும் நீங்க எல்லாரும் எதுக்குமே பதட்டப்படாதுங்க, கண்டிப்பா நான் சொன்ன மாதிரியே சொன்ன நேரத்துல பூமி பூஜை நடக்க தான் போகுது. அது எப்படி இருந்தாலும் யார் இதுக்கு பின்னாடி இருக்கான்னு சொல்லிட்டு குற்றத்தை கண்டிப்பாக நான் நிரூபிப்பேன், என்னோட சிவபெருமானோட அருளோட இது எல்லாமே செய்ய தான் போறேன் அப்படின்னு ரகுராம் பஞ்சாயத்துல செம அதிரடியா ஒரு முடிவை சொல்றாங்க. அதே சமயத்தில் மாயா நம்ம தனாச்சீனுக்கிட்ட எப்படி பெரியப்பாவோட கை ரேகை அந்த பத்திரத்தில் பதிக்க முடியும், என்னால் புரிஞ்சிக்கவே முடியலை. அப்போ கண்டிப்பாக நம்ம வீட்டுக்குள்ளே இருக்க யாரோ ஒருத்தங்க தான் ஏதோ ஒரு சதி செயல் செய்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயாவுக்கு நல்லாவே தெரிய வருது. ஏற்கனவே பார்வதி சித்தியும் பத்மா அத்தை சேர்ந்த மாதிரி தான் ஒருக்கா இதை மாதிரி ஒரு டாக்குமெண்ட் எல்லாம் ரெடி பண்ணி பெரியப்பாக்கு தெரியாமல் கையெழுத்து வாங்கினாங்க. அதே மாதிரி இந்த டைமும் ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பத்மா பார்வதிக்கு மேலே மாயாவோட சந்தேகம் திரும்புதுன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் ரொம்பவே வருத்தத்தில் இருக்க நம்ம ஜானகி கிட்ட மாயா வந்து நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதுங்க பெரியம்மா, எப்படி இருந்தாலும் நல்லபடியாக எல்லாம் நடக்கும், நீங்கள் வருத்தப்படாதுங்க அப்படின்னு சொல்லும்போது ஜானகி மாயா கிட்ட எப்படி மாயா நான் வருத்தப்படாமல் இருக்கிறது, உங்கள் பெரியப்பாவுக்கு ஒரு அவமானம்னா அது இந்த குடும்பத்தையே பாதிக்கும் தானே, அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக இந்த குடும்பத்தில் உள்ளவங்க யாரோ ஒருத்தங்க தான் இந்த செயலை செய்திருக்கணும், இல்லைன்னா பெரியப்பாவோட கைரேகை எப்படி அந்த டாக்குமெண்ட்ல வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகியும் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. மாயாவும் அவங்கள சமாதானப்படுத்துறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம ஜானகி வருத்தத்தில் எப்படி இருந்தாலும் நான் சிவனுக்காக விரதம் இருக்க போறேன்னு சொல்லிட்டு நம்ம சிவலிங்கத்துக்கிட்ட போய் முறையிட போறாங்க. அப்படியே ஜானகி அந்த இடத்துல வந்து ஏன் எங்களுக்கு இவ்வளோ சோதனை கொடுக்குறீங்க? அவங்க வேற பஞ்சாயத்தில் வச்சு அதே நாளில் பூமி பூஜை சிறப்பாகவே நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. எப்படியாவது இதுக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு காட்டித்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சிவனுக்கு விரதம் இருக்க தொடங்குறாங்க நம்ம ஜானகி. அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா புவனேஸ்வரிக்கு பயங்கரமாக சந்தோஷமா இருக்கு. வசுந்தரா கிட்ட வந்து நம்ம நினைச்ச மாதிரி எல்லாம் நடந்துட்டு இந்த வாட்டி நம்ம தான் ஜெயிச்சிட்டோம், இனி இந்த ரகுராம்னால நமக்கு எந்த பிரச்சனையும் வரப்போவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி வசுந்தரா தேவிட்ட பயங்கரமா சந்தோஷத்துல பேசிட்டு இருக்காங்க. வசுந்தராவும் இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் அந்த வீட்டிலே இருக்க பார்வதி தான், அவனாலதான் அந்த கைரேகை எல்லாம் நமக்கு கிடைச்சது, இல்லைன்னா ரொம்பவே கஷ்டம் இருக்கும், எப்படியாவது பார்வதிக்கு சேர வேண்டிய பணத்தை கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு வசுந்தராவும் ஒரு திட்டத்துல இருக்காங்க. அதே சமயத்துல வீட்டுல நம்ம ரகுராமுக்கு தாங்கவே முடியல. யாரோ ஒருத்தங்க நம்ம குடும்பத்துல உள்ளவங்க தான் இதை செய்திருக்காங்க, வெளியாட்கள் யாராவது செய்திருந்தா எப்படி நம்ம கை ரேகை அவங்கள்ட்ட மாட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் குடும்பத்துல உள்ளவங்க எல்லாருக்கிட்டையும் வச்சு பேச ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்துல நம்ம மாயாவுக்கும் குழப்பமாவே இருக்கு. பெரியப்பா நீங்க சொல்றது எல்லாமே சரிதான், ஆனா எப்படி யாருன்னு உண்மையை நிரூபிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நம்ம மணியும் பத்மா கிட்ட வந்து என்ன பத்மா நீ ஏதாவது வேலை செய்து வச்சுட்டியோ, எனக்கு ஏதோ ஓ மேலதான் சந்தேகமா இருக்கு அப்படின்னு கேட்ட உடனே பத்மாவும் அந்த இடத்துல நான் இதுக்கு அண்ணனுக்கு எதிராக இப்படிலாம் செய்ய போறேன், நீ தானே ரொம்பவே பேராசைப்பட்டுட்டு இருந்த, நமக்கு எந்த பணமும் கிடைக்கல அப்படின்னு எல்லாம் புலம்பிட்டு இருந்த, அதனால எனக்கு உன் மேலதான் சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே பார்வதி அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அதே சமயத்துல நம்ம ரமணி பாட்டிக்கு ஒண்ணு ஞாபகம் வருது. அன்னைக்கு நைட்டு நம்ம வெளியில போயிட்டு இருக்கும்போது பார்வதி தானே அவங்க ரூம்ல இருந்து வந்த மாதிரி இருந்து அவ வேற ரொம்பவே பதட்டமா இருந்தா. என்னன்னு கேட்கும்போது எனக்கு தூக்கம் வரல, அதனால மொட்டை மாடிக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்னு வேற சொன்னா அப்படிங்கிறது எல்லாமே பாட்டிக்கு ஞாபகத்து வருது. ஆனா நம்ம எந்த ஆதாரமும் இல்லாம இந்த இடத்துல பேசவே முடியாது அப்படின்னு யோசிக்கிறாங்க. இது ஒரு சைடு நம்ம ஜானகி யோசிச்சு பார்க்கும்போது அன்னைக்கு நைட்டு நம்ம ரூமுக்குள்ள யாரோ வந்த மாதிரியே இருந்துச்சு, நான் கூட யார் இதுன்னு சொல்லிட்டு எழும்புனேன், ஆனா அதுக்கப்புறமா யாருமே இருந்த மாதிரி இல்லை. அப்ப அன்னைக்கு தான் அவங்களோட கைரேகை யாரோ ஒருத்தங்க நைட்டு தூங்கும் போது எடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஜானகிக்கு எல்லாமே புரிய வருது. ஒரு கட்டத்துல நம்ம பாட்டியும் ஜானகிட்ட வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, அன்னைக்கு நைட்டு பார்வதி தான் வெளியில வந்துட்டு இருந்தா, அது மட்டும் இல்லாம அவ ரொம்பவே பதட்டமா இருந்தா, அப்பவே எனக்கு கொஞ்சம் சந்தேகம் வந்துச்சு, ஆனா ஏதோ சொல்லி சமாளிச்சுட்டா, ஆனா அவ கையில ஏதோ பேப்பர் இருந்த மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜானகிட்ட எல்லாம் சொல்ல வராங்க. ஜானகி பார்வதிக்கு மேல கொஞ்சம் சந்தேகமே வந்துடுது. அதே சமயத்துல வசுந்தராவும் பார்வதியை எப்படியாவது மீட் பண்ணணும், அவளுக்கு அந்த பணத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தயாராகிட்டு இருக்காங்க. பார்வதியை பார்த்து நீ சொன்ன மாதிரியே செய்துட்ட, ரொம்பவே நன்றி, கண்டிப்பா உனக்கான சன்மானம் நான் தந்தே தீருவேன் அப்படின்னு சொன்ன உடனே பார்வதியும் எனக்கு ஏதோ ரொம்பவே பயமா இருக்கு மேடம், இவங்க வேற இப்படி சொல்லிட்டாங்க, அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல இருந்ததான் சிவலிங்கத்தை வேற எடுத்தாங்க, அதனால எனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு பயமாக இருக்குது, நிம்மதியாக தூங்க கூட முடியலை அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி புலம்பி தள்ளும்போது, நீ எதுக்கு கவலைப்படுற, நான் எல்லாம் இருக்கும்போது உனக்கு சேரிய வேண்டிய பணத்தையே நான் தரப்போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்வதிக்கு எல்லா சன்மானத்தையும் கொடுக்குறாங்க. அதே சமயத்தில் பார்வதினால நிம்மதியாக ஒரு நாள் கூட இருக்க முடிய மாட்டேங்குது. நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோமோ, நம்ம மாமா வேற இப்படி சொல்லிட்டாங்க, பஞ்சாயத்துக்கு முன்னாடி இப்படி சொல்லிட்டாங்களேன்னு ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. நம்ம ஜானகிக்கு எல்லாமே புரிய ஆரம்பிக்குது. பார்வதியோட செயல் எதுவுமே சரியில்லை, கண்டிப்பாக இவ தான் இந்த மாதிரி தப்பெல்லாம் செய்திருப்பான்னு பார்வதியை கூப்பிட்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க நம்ம ஜானகி. என்ன பார்வதி, நீ தானே மாமாவோட கைரேகை எடுத்தது, ஒழுங்கு மரியாதையாக உண்மையை ஒத்துக்கோ, இல்லைன்னா நடக்கிறதே வேற அப்படி சொல்லும்போது பார்வதியும் இல்லை எதுக்கு ஏன் மேலே தேவையில்லாமல் சந்தேகப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆனால் நம்ம ஜானகி விடுற மாதிரி இல்லை, கண்டிப்பாக நீ தான் ஏதாவது ஒரு செயல் செய்திருப்ப, ஒழுங்காட்டு உண்மையை ஒத்துக்கோன்னு சொல்கிறாங்க. பார்வதி ஒரு கட்டத்தில் கைரேகை எடுத்தது எல்லாமே தெரிய வருது. ஜானகியும் பார்வதி கிட்ட வந்து, ஏன் பார்வதி இந்த மாதிரி ஒரு செயலை செய்த, நாங்கள் எல்லாம் உன் மேலே எவ்வளோ நம்பிக்கையாக இருந்தோம், நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கணும்னு நான் எவ்வளோ ஆசைப்பட்டேன், நீ இந்த மாதிரி பண்ணது ஒரு பெரிய தப்பு இல்லை பார்வதி அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜானகி பேச ஆரம்பிக்கும் போது பார்வதி விட மாதிரி இல்லை. நம்ம மாயா தனா எல்லாருக்குமே பார்வதியோட சூழ்ச்சி வேலை தெரிய வருது. ஜானகி ஒரு கட்டத்தில் இது மட்டும் பெரியப்பாவுக்கு தெரிஞ்சுன்னா ரொம்பவே வருத்தப்படுவாங்க அப்படின்னு சொல்லும்போது மாயாவும் விடுற மாதிரி இல்லை. பார்வதி கிட்ட வந்து ஏற்கனவே இந்த மாதிரி தான் ஒரு டாக்குமெண்ட்ல நீங்கள் கையெழுத்து வாங்கினீங்க, அப்போவே உங்கள்கிட்ட நான் சொல்லி அனுப்புனேன், இந்த மாதிரி செய்யாதுங்க, இதுக்கு மேலே நீங்கள் ஏதாவது பண்ணீங்கன்னா அப்புறம் நான் பெரியப்பா கிட்ட சொல்லிடுவேன்னு சொன்னேன், அது மாதிரியே செய்திருக்கீங்க, அன்னைக்கே உங்களை எல்லாம் விட்டு வச்சது பெரிய தப்பா போச்சு அப்படின்னு மாயாவும் தனாவும் அந்த செம அதிரடியாக பேசுகிறாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு இருந்த பார்வதியும் மாமாக்கு மட்டும் தெரிஞ்சுன்னா பெரிய பிரச்சனை ஆயிடுமேன்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்வதியோட சூழ்ச்சி வேலை எல்லாமே நம்ம ஜானகிக்கு தெரிய வருதுன்னே சொல்லலாம்.